முடக்கத்தான் கீரையின் மருத்துவ நன்மைகள். மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இருப்பவர்களுக்கு நல்லது. புரதச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புக்கள் நிறைந்துள்ளது. மூட்டு வாதம் ஏற்படுவதை தடுக்கும். எலும்புகளின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் துணை புரியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வாய்வு தொல்லையுடையவர்கள் சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். கீரையை சாறெடுத்து சூப்பாகவும் அரைத்து தோசை மாவுடன் சேர்த்து தோசையாகவும் செய்து சாப்பிடலாம். வாங்க முடக்கத்தான் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையை கிள்ளி எடுத்து நல்லா நாலு முறை அஞ்சு முறை வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் மண் இல்லாமல் இருக்கும். வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டோன்னு கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். கீரை நல்லா வதங்கினதும் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வைக்கணும். கீரை நல்லா வதங்கணும். அதில் லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும். கீரை நல்லா வதங்கினதும் ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அரைச்சி அந்த விழுதை ஒரு பத்து தோசை வர்ற அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதோடு கலந்துக்கலாம். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். தோசை தவா வச்சுட்டு தோசை ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். நார்மல் இட்லி தோசை ஊற்றுற மாவு தான். அதில் அந்த கீரையை சேர்த்துருக்கோம். தோசை ஊற்றியாச்சு. எப்பவும் தோசை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி தான் எண்ணெய் ஊற்றி ஊற்றி திருப்பி போட்டு வேகட்டும்ன்ட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ரெண்டு சைடும் திருப்பி தோசை எடுத்து வச்சாச்சு. இதோட தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.